சுந்தரி நீயும் அத்தியாயம் இரண்டு. மத்தியானம் எங்கேயோ வெளியே போகணுமாம் என்று சுந்தரி கீழே அவள் அம்மாவிடம் சொல்லிக் கொண்டிருப்பது கேட்டது. மாடிப்படி வீட்டுக்குள்ளேயே இருப்பதால் குரல் லகுவாக மாடியை எட்டும். அவளுக்கு எதுவாக இருந்தாலும் உடனே அவள் அம்மாவிடம் சொல்லிவிட வேண்டும். அதற்காகத்தான் அவளை இங்கு வரவழைத்து வைத்திருக்கிறாளோ என்று கூட தோன்றும். எங்கேயாம் என்று மாமியாரின் குரலும் நீண்டு வந்தது. இந்த வீடு இரண்டு பெண்ணின் நாட்டாமை போல் ஆகிவிட்டது. செல்போன் சினுங்கியது. பாண்டே, இவனுடைய ஜெனரல் மேனேஜர், எடுத்து எஸ் சார் என்றான். ரெண்டு மணிக்கு ரெடியாயிடுவ இல்ல தியாகு என்றார். Yes sir. எங்கே மீட் பண்ணுறது? நீங்கள் சொல்லுங்க சார். மாம்பலம் தானே நீ? வாணி மஹால் சௌகரியப்படுமா உனக்கு? நிச்சயம் சார். சரி, சிக்னல் கிட்ட நின்னுக்க, நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன். Okay sir. ஃபோனை வைத்தான். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த உலகத்தில் இவன் மீது அன்பு செலுத்துகிற ஜீவன் இந்த பாண்டே. வட இந்தியர். ஆனால் சென்னைக்கு வந்து நன்றாக தமிழ் பேச கற்றுக்கொண்டார். ஆபீஸில் இவனுடைய உடனடி மேலதிகாரி ஜெனரல் மேனேஜர். ஆனால் அந்த ரோல் அவருக்கு பொருந்துவதே இல்லை. அவருக்கென சகல வசதிகளோடு தனியறை இருந்தும் அவ்வப்போது ஸ்டாஃப்கள் கும்பலாக இருக்கும் செக்ஷனில் வந்து நின்று கொள்வார். அலுவலர்களை கலாய்ப்பார். பெண் ஊழியர்களின் குடும்ப நலம் விசாரிப்பார். கடைநிலை ஊழியர்களை கூட விட்டு வைப்பதில்லை. அவரின் குசலமும் அபரிமித அன்பும் கொச்சை தமிழ் பேச்சும் டிபார்ட்மெண்ட்டை எப்போதும் கலகலப்பாக வைத்திருக்க உதவின. இவன் அவருடைய ஸ்டெனோ அண்ட் பர்சனல் செக்ரட்டரி. எனவே அவரோடு அதிக நேரம் இருக்க கடமைப்பட்டவன். இவரை போன்ற மேலதிகாரி கிடைத்தது புண்ணியம்தான் என்று அடிக்கடி நினைத்து கொள்வான். ஒரு மணிக்குள் குளித்து முடித்து தயாராக வேண்டும். பாண்டேவின் மகள் அஸ்வதிக்கு அடுத்த வாரம் கிண்டி லீ ராயல் மெரிடியனில் வெட்டிங் ரிசப்ஷன். நகரின் முக்கிய பிரமுகர்களுக்கு நேரில் இன்விடேஷன் கொடுக்க இவனை துணைக்கு கூப்பிட்டிருக்கிறார். கல்யாணம் போன வாரமே உத்தரப்பிரதேசத்தில் அவருடைய சொந்த ஊரில் தடபுடலாக நடந்து முடிந்திருந்தது. இவனையும் கூப்பிட்டார்தான். இவனுக்கு போக முடியவில்லை. அந்த சமயம் பார்த்து சுந்தரியின் அம்மாவுக்கு சுகர் அதிகமாகி ஹாஸ்பிட்டலில் போட்டிருந்தார்கள். என்ன விசேஷம், மத்தியானம் எங்கேயோ போகணும்னு சொன்னீங்க என்றாள் சுந்தரி இவன் சாப்பிட்ட உட்கார்ந்ததும். இவனும் பதில் சொல்ல கஷ்டமாயிருந்தது. இது ஒரு கேள்வியோடு நிற்காது, நிறைய துணை கேள்விகளும் கமெண்ட்டுகளும் அபிப்பிராயங்களும் என்று எரிச்சலாக நீளும்.
ஜி. எம். பொண்ணுக்கு அடுத்த வாரம் வெட்டிங் ரிசப்ஷன். இன்விடேஷன் கொடுக்க கூப்பிட்டிருக்கார். அதுக்கு நீங்க எதுக்கு? என்றாள். மௌனமாக சாப்பிட்டான். நமக்கு இன்விடேஷன் உண்டா? இல்லை. இது முக்கிய பிரமுகர்கள் அவருடைய உறவினர்களுக்கு மட்டும்தான். நம்மையெல்லாம் கூப்பிட்டா குறைஞ்சு போயிடுவாராக்கும் என்றாள். ஆபீஸ் ஸ்டாப்புக்கு அதுக்கு அடுத்த வாரம் தனியாக ஒரு பார்ட்டி தரார். அது சரி, வைர வியாபாரிகளுக்கு இணையாக நாம் உட்கார்ந்து சாப்பிட முடியுமா என்ன? என்றாள் சுந்தரி. பாண்டே குடும்பத்தினருக்கு உத்தரப்பிரதேசத்தில் வைர வியாபாரம் இருந்தது. அப்பாவும் தம்பியும் பார்த்துக் கொள்வதாகவும் தான் நடுநடுவே போய்த் தலையைக் காட்டிவிட்டு வருவதாகவும் சொல்லியிருக்கிறார். ஒரு ஆட்டோ பிடித்து வாணிமகால் வாசலில் வந்து இறங்கிக் கொண்டான். உள்ளேயிருந்து லேசாக பாட்டுச் சத்தம் கேட்டுக் கொண்டிருந்தது. ரிகர்சல் நடக்கிறது போல. பள்ளிப் பிள்ளைகள் கொத்துக் கொத்தாக ஆட்டோவிலும் கார்களிலும் வந்து இறங்கிக் கொண்டிருந்தார்கள். கொஞ்சம் பேர் ஏற்கனவே அரிதாரம் பூசிக்கொண்டு வந்திருந்தார்கள். உள்ளே போய் டச்-அப் மட்டும் பண்ணிக் கொள்வார்கள் போல. எல்லார் முகத்திலும் ஸ்டேஜ் ஏறும் ஆர்வமும் பரபரப்பும் தெரிந்தது. இவனும் கூட ஒரு முறை ஸ்டேஜ் ஏறியிருக்கிறான். அது எட்டாவது படித்துக் கொண்டிருந்தபோது. முதலில் பாரதியார் வேஷம்தான் கொடுத்தார்கள். மீசையெல்லாம் வைத்த பிறகு இவன் முகத்தில் தெரிந்த சாத்வீகத்தை பார்த்துவிட்டு ஹெட்மாஸ்டர் தான் இவனை விவேகானந்தர் ரோலுக்கு மாற்றி விட்டார். மார்பின் குறுக்காக கை கட்டிக்கொண்டு தலையில் டர்பனோடு கண்களில் சாந்தம் மிளிர இவன் ஸ்டேஜில் நின்றது வந்திருந்த ஜட்ஜுகளுக்கு பிடித்துப் போய்விட்டது போல. அந்த போட்டியில் இவனுக்கு இரண்டாவது பரிசு கிடைத்தது. ஒரு சிறிய வெள்ளிக்கப். சரக்கென்று முழுதாக மூடிய கருப்புக் கண்ணாடியோடு ஒரு இன்னோவா இவன் அருகில் வந்து நின்றது. அவன் திடுக்கிட்டு நகர்ந்து கொண்டான். கண்ணாடி தளைத்து பாண்டே தலையை வெளியில் நீட்டி, ஹரே தியாகு என்று குரல் கொடுத்தார். எஸ் சார் என்று இவன் ஓடிப்போய் காரின் முன்பக்கம் டிரைவர் பக்கத்தில் உட்காரப் போனபோது பாண்டே காரின் பின்பக்க கதவை திறந்து, இப்படி வா தியாகு, இங்க வந்து உட்கார் என்று அவர் பக்கத்து இருக்கையை காட்டினார். இவனுக்கு மிகுந்த கூச்சமாக இருந்தது. என்னதான் பாண்டே நட்பாக இருந்தாலும் அவர் அவனுடைய மேலதிகாரி, ரிசர்வ் வங்கியின் ஜெனரல் மேனேஜர், சகல வல்லமை படைத்தவர். அவருக்கு சமமாக காரில் அவர் பக்கத்தில் உட்கார யோசனையாக இருந்தது. அவன் கொஞ்சம் ஒதுங்கி ஓரமாக உட்கார்ந்து கொண்டான். Feel free man. இது ஆபீஸ் இல்லை. We are friends now. In fact நீ இப்போது எனக்கு உதவி செய்ய வந்திருக்கிறாய் என்றார் பாண்டே சிரித்து கொண்டே. பாண்டேவிடமிருந்து உயர் ரக சென்டின் மணம் வந்து கொண்டிருந்தது. மூக்கை துளைக்காத இதமாக ஊடுருவும் வாசனை. பாண்டே சென்ட் எல்லாம் போட்டுக்கொண்டு ஆபீஸ் வருபவர் இல்லை.
டிரஸ்ஸில் கூட அதிக கவனம் செலுத்தமாட்டார். ஏதாவது கான்பரன்ஸ்களில் கலந்து கொள்கிற போது மட்டும் கொஞ்சம் டிப் டாப்பாக வருவார். மற்றபடி எப்போதும் கேஷுவல் டிரஸ்தான். காந்தி மேல் சட்டை கூட போடாமதானே உலகத்தையே ஜெயிச்சார். அவருக்கு மேலயா நாம்? என்று கேள்வி கேட்பார். போடுற டிரஸ்ஸை வச்சுத்தான் ஒரு மனுஷனை மதிப்பாங்கன்னா நமக்கு அந்த மதிப்பே வேணாம்பா என்பார். நமக்கு கம்பர்டபிளா இருக்கிறது எதுவோ அதுதான் நல்ல டிரஸ். அடுத்தவங்களுக்காக நாம் ஏன் துணி போடணும் என்பார். அவருடைய வாதங்களும் தர்க்கங்களும் அவர் தமிழ் பேசும் அழகும் இவருக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. இந்த எளிய மனிதருக்கு அவர் குடும்பத் தொழிலான வைர வியாபாரம் பிடிக்காமல் போனது ஆச்சரியமில்லைதான். சாப்பிட்டியா தியாகு என்றார் பாண்டே. ஆச்சு சார். எங்க வீட்லயெல்லாம் சப்பாத்தி சப்ஜிதான் தினப்படியும். உங்க வீட்ல வத்தக் குழம்பு சுட்ட அப்பளம் இல்ல? என்று சிரித்தார். எனக்கு ஒரு நாளைக்கு உங்க வீட்டு சாப்பாடு சாப்பிடணும்னு ஆசை தியாகு. வாங்க சார், உங்களுக்கு பிடிச்சது போல் சமைச்சு போடுறேன். நீ சமைப்பியா தியாகு என்றார் ஆச்சரியமாய். கொஞ்சம் கொஞ்சம் செய்வேன் சார். அப்ப கட்டாயம் வந்துட வேண்டியதுதான் என்றார். நீங்க வந்தா I'll try my very best sir என்றான். வரேன் வரேன். ஆனா எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரோணும் இல்லையா? அது சரிதான் சார். பாண்டே தன் கோட் பாக்கெட்டிலிருந்து ஒரு சிறிய டைரியை எடுத்து இவன் முன்னே நீட்டினார். இன்னைக்கு இந்த இடத்தையெல்லாம் நாம் கவர் பண்ணிடணும் தியாகு. நேரமே இல்ல பாரு என்றார். அவன் டைரியை வாங்கி பார்த்தான். மலைப்பாக இருந்தது. கவர்னர், முதல் அமைச்சர், முன்னாள் இன்னாள் அமைச்சர்கள், எம்பிக்கள், பிசினஸ் மேக்னட்கள், சவுகார்பேட்டை வைர வியாபாரிகள் என்று பட்டியல் நீண்டு கொண்டு போனது. தனியாக போனால் தன்னால் இவர்கள் வீட்டு கேட்களைக் கூட தொட முடியாது என்று நினைத்துக் கொண்டான். நன்றி, வணக்கம்.